வணக்கம், நான் உங்கள் ராஜா. 2024 நவம்பர் 17 ஞாயிற்றுக்கிழமை காலை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நவம்பர் 25, 26இல் இலங்கை அருகே நெருங்கப் போகிற நவம்பர் 27, 28, 29, 30 ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டிற்கு அதீத மழை தரப்போகிற நிகழ்வு எங்கே, எப்படி, மேலும் குமரிக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளின் மேல் நீடிக்கும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் தற்போதைய நிலை எங்கே, எப்படி, அதனால் இன்றைய வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களை பற்றியும் இன்று முதல் எந்தெந்த மாவட்டங்களில் இந்த சுற்று மழை விலக்கம் அடைய இருக்கிறது என்பதை பற்றியும் எனது தனிப்பட்ட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தயவுசெய்து வீடியோவை வந்து பார்த்திங்கன்னா முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம்னு உங்களுக்கு தெளிவாக புரியும். வானிலை அமைப்பு. தற்போது நிலவக்கூடிய நிகழ்வு பற்றி பார்ப்போம். தற்போது மன்னார் வளைகுடாவில் ஒரு வளிமண்டல சுழற்சி, குமரிக்கடலில் மத்திய பகுதியில் மேற்கு நோக்கி நகரக்கூடிய ஒரு வளிமண்டல சுழற்சி ஆகிய இரண்டும் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி வந்து பார்த்தாக்கா போக போகுது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகரிக்க போகுது. இந்நிலையில் சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் இன்று காலை அல்லது மதியத்துடன் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது. சென்னை உள்ளிட்ட வட கடலோர மாவட்டங்களில் இன்று மாலையுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை நிற்கப் போகிறது. அடுத்த ஒரு வாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்காது வட மாவட்டங்களில். ஒரு வாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்களுக்கு மழைக்கு இடைவெளி இருக்கக்கூடும். அடுத்து புதுச்சேரிக்கும் டெல்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நவம்பர் 18 நாளையுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவுலேருந்து விலக்கம் தெரிகிறது. அடுத்து தென் மாவட்டங்களுக்கு நவம்பர் 19 நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா மழை விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தம் தமிழ்நாடு முழுவதுமே 20, 21, 22 முழுசாக மழை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். அதனால் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா இதை பயன்படுத்தி தங்களுடைய விவசாய பணிகளை வந்து பார்த்திங்கன்னா நாளை முதல் வந்து பார்த்திங்கன்னா தொடங்கலாம். ஏன்னா நாளை முதல் அடுத்த ஒரு வாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவிலிருந்து பெரும்பாலும் ஒரு விலகல் கிடைக்கும். இன்று அதிகாலை முதலே வட தமிழகத்தில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு காணப்படுகிறது. அதாவது கடலோரத்தில் கேளம்பாக்கம், தாம்பரம், ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மதுராந்தகம், விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம், கிளியனூர், மயிலம், திண்டிவனம், செஞ்சி, வந்தவாசி, திருவண்ணாமலை சுற்று வட்டார பகுதிகள் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் வந்து பார்த்தா காணப்படுது. மழையும் வந்து பார்த்தாக்கா சில இடங்களில் பொழிந்து வருகிறது. அதுபோல் அதிகாலையிலே தென் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி சுற்று வட்டார பகுதிகளிலையும் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் காணப்படுகிறது. அங்கும் ஒரு சில பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது. தமிழ்நாட்டில் இன்று வந்து பார்த்திங்கன்னா எங்கே கனமழை பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், கடலூர், காரைக்கால், திருநெல்வேலி, நெல்லை ஆகிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா இன்று மழை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நேற்றை விட வந்து பார்த்திங்கன்னா மழை குறைந்து விட்டு விட்டு மிதமான மழைப்பொழிவாக இருக்கும். பிறகு இன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக இந்த மழை வந்து பார்த்தாக்கா விலக இருக்கிறது. முதலில் இன்று அதிகாலையுடன் வந்து பார்த்தாக்கா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது. அடுத்து இன்று மதியம் மாலையுடன் வந்து பார்த்தோம்னா வட மாவட்டங்களில் மழை விலக இருக்குது. நவம்பர் 22, 23 கடலோரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குமரி கடலுக்கு தெற்கே வரக்கூடிய ஒரு காற்று சுழற்சி. இந்த சுழற்சி சுமத்ரா தீவிலிருந்து வருது, குமரி கடலுக்கு தெற்கே. அந்த காற்று சுழற்சி கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு மழை கொடுக்கும். அந்த 22, 23 ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான், மற்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு இருக்காது பெரும்பாலும். நவம்பர் 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்காது. அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு புயல் நிகழ்வு வந்து பார்த்தாக்கா உருவாக இருக்குது. அதனால் அன்று வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்காது தமிழகத்தில். புதியதாக தீவிரமடையக்கூடிய வலுவான நிகழ்வு அது சுமத்ரா தீவு அருகே உருவாகி நேரடியாக மேற்கு நோக்கி வந்து இலங்கைக்கு தென்கிழக்கே வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து நன்கமைந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி பிறகு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி 26ஆம் தேதி இரவு தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மழையை தொடக்குங்க. இது இலங்கை அருகே வந்து தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து பார்த்தாக்கா இது உருவாகும். இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கிறதுக்கும் வந்து பார்த்தாக்கா வாய்ப்பு இருக்குது. ஒரு சாதாரண புயலாகவும் வந்து பார்த்தாக்கா ஒரு 80 கிலோமீட்டர்லேருந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி ஒரு புயலாக கரையை கடக்கிறதுக்கு வந்து பார்த்தாக்கா நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க.
இந்த நிகழ்வுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, இது நிலநடுக்கோட்டுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வு வந்து பார்த்தாக்கா உருவாக போகுது. அதாவது இது உருவாகக்கூடிய இடம் வந்து பார்த்தாக்கா சுமத்ரா தீவு, கிட்டத்தட்ட சிங்கப்பூருக்கு நேராக வந்து பார்த்தாக்கா இது உருவாகும். இது நிலநடுக்கோட்டு கிட்ட தான் வந்து பார்த்தாக்கா இருக்குது. அதுவும் இந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா 2 டிகிரியில் வந்து பார்த்தாக்கா உருவாகுது. அப்படியே இது வந்து பார்த்திங்கன்னா வரும்போது நிலநடுக்கோட்டு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய எம்ஜேஓ அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஏற்கனவே இது இந்த எம்ஜேஓ வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு தெற்கே ரெண்டாம் நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. இது அடுத்து மூன்றாம் நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது. அதாவது இந்த எம்ஜேஓ வங்கக்கடலில் தெற்கு பகுதிக்கு வரும்போது வலிமையான நிகழ்வுகளை வந்து பார்த்தாக்கா இது ஏற்படுத்தும். பருவமழையை வந்து பார்த்திங்கன்னா வலிமைப்படுத்தும். இது அதிகப்படியான நீராவியை இந்த சுழற்சிக்கு வந்து பார்த்தாக்கா அனுப்பும் எம்ஜேஓ. இந்த நிகழ்வு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அதிக நீராவியை, அதிக நீரை வந்து பார்த்தாக்கா எடுத்துக்கின்னு வரும். அதனால் இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழையை வந்து பார்த்தாக்கா கொடுக்கும். அது வரும்போதே இலங்கையில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வடக்கு மாகாணங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கை வந்து பார்த்தாக்கா சந்திக்கும். இந்த தேதியில் ஒரு புயல் நிகழ்வு வரப்போகுதுன்னு நாம் அக்டோபர் முதல் வாரத்திலே வந்து பார்த்தாக்கா சொல்லிட்டோம். கரெக்டாக நாம் நவம்பர் முதல் வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழகத்தை ஒரு புயல் தாக்கும். டிசம்பர் 6, 7, 8 அதாவது 10ஆம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புயல் தாக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதுபோலவே தற்பொழுது புயல் உருவாக இருக்குது. எந்த மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பற்றாக்குறை நிலவாதுன்னு சொல்லிட்டு நம்ம அக்டோபர் மாதத்துலேயே வந்து பார்த்தாக்கா சொல்லியிருக்கோம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சராசரிக்கு கூடுதல் மழை அளவு வந்து பார்த்தாக்கா கிடைக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லிட்டோம். இந்த 26ஆம் தேதி வரக்கூடிய புயல் நிகழ்வு ஒரு சாதாரண புயல் நிகழ்வாக தான் இருக்கும். இது அதிகப்படியான அடைமழை பொழிவை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். ஏன்னா இது அதிகமான நீராவியை வந்து பார்த்தாக்கா சுமந்து வருது. இது எங்கே கரையை கடந்தாலும் வந்து பார்த்தாக்கா தமிழ்நாடு முழுவதுமே இது வந்து பார்த்திங்கன்னா மழையை கொடுக்கும். இந்த நிகழ்வு மட்டும் இல்லைங்க, டிசம்பர் மாதம் 20 வரை வந்து பார்த்திங்கன்னா பெரிய நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. கரை கடந்து அரபிக்கடலுக்கு போகக்கூடிய நிகழ்வுகளும் இருக்குது. இதனால் தென் மாவட்டங்கள்லாம், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நெல்லை, தூத்துக்குடி இது போன்ற மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிகழ்வுகள் இருக்குது. இதனால் மழை அந்த மாவட்டங்களும் மழையை பெறும். மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிறகு வரக்கூடிய சிஸ்டத்தால் வந்து பார்த்திங்கன்னா மழை பெறும். அதனால் இப்போ வரக்கூடிய சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா இது டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழையை கொடுக்கும்.
தென் தமிழகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா கடலோரத்தில் ஒரு சில பகுதிகளில் மழை வந்து பார்த்தாக்கா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புயல் எங்கே கரையை கடக்கும்னா தெற்கு ஆந்திரா, அதாவது நெல்லூருக்கு தெற்கே டெல்டாவுக்கு இடைப்பட்ட பகுதி, அதாவது வட தமிழகத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது தற்போது வரை. இது பெரும்பாலும் வட மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கும். காரணம், இதனுடைய விட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பெரிய சுழற்சியாக வந்து பார்த்தாக்கா இருக்கும். மேற்கு மாவட்டங்கள் வரை வந்து பார்த்தாக்கா எட்டி பிடிக்கும். அதனால் அது கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் மாவட்டங்கள் வரை வந்து பார்த்தாக்கா இது எட்டி பிடித்து மழை பெய்யும். ஏன்னாக்கா இதனுடைய விட்டம் அதிகமாக இருக்கும். நீராவியை சுமந்து வரதால் இதனுடைய சுழற்சி வேகம் வந்து பார்த்தாக்கா நின்று மழை பெய்யக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்தாக்கா இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தாக்கா டெல்டா வட மாவட்டங்களில் மிக ஒரு கொடூரமான பெரும் மழையை வந்து பார்த்தாக்கா இது ஏற்படுத்தும். சென்னைக்கு மிகப்பெரிய கண்டம் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னாக்கா இதை சென்னையை டார்கெட் பண்ணி வர போல தான் வரும். கிட்டத்தட்ட புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதி தான் கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதனால் வட மாவட்டங்கள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து 3 நாட்களுக்கு வந்து பார்த்தாக்கா அடைமழை பொழிவை வந்து பார்த்தாக்கா ஏற்படுத்தும். அதாவது 27, 28, 29 தொடர்ந்து 3 நாட்கள் இடைவெளி இல்லாமல் மழை வந்து பார்த்தாக்கா கொட்டும். ஆகவே மக்கள் எல்லோரும் இப்போவே வந்து பார்த்தாக்கா எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். நீங்கள் வானிலை அறிந்து வேளாண்மை செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நாம் புயல் நிகழ்வு வரப்போகுது, அது எங்கே புயல் கரையை கடக்கும், அதிகப்படியான மழை எந்த பகுதிகளில் வந்து பார்த்தாக்கா கொட்டி தீர்க்கும், இது போன்ற முன் அறிவிப்புகளை வந்து பார்த்தாக்கா நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்த சுற்று மழைப்பொழிவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வரும். அதுவும் தென் சீன கடல்லேருந்து வந்து பார்த்தாக்கா வரும். அதுவும் ஒரு வலிமையான நிகழ்வாக இருக்கும். கிட்டத்தட்ட அதுவும் ஒரு புயல் நிகழ்வாக இருக்கலாம். இல்லை ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை கூட செல்லலாம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நிகழ்வால் நமக்கு டிசம்பர் 14 வரை வந்து பார்த்தாக்கா மழைப்பொழிவு வந்து பார்த்தாக்கா இருக்குங்க. இதனாலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வட தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழையை வந்து பார்த்தாக்கா பெறும். இது கரை கடந்து அரபிக்கடல் பக்கம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 18, 19, 20 ஆகிய தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காற்று சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா வர இருக்குது. அதனாலேயும் வந்து பார்த்தாக்கா தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தாக்கா மழை பொழிவு பெற இருக்கிறது.
நமக்கு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தாக்கா சொல்லிட்டோம். நாம் வரக்கூடிய கிறிஸ்மஸ் வரை வந்து பார்த்தாக்கா தொடர்ந்து நிகழ்வுகள் வந்து பார்த்தாக்கா 4 நிகழ்வுகள் அடுத்தடுத்து வந்து பார்த்தாக்கா வர இருக்குது. கிறிஸ்மஸ் முடிஞ்சியும் வந்து பார்த்தாக்கா நிகழ்வுகள் இருக்குது. பொங்கல் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டு மழை பொழிவு இருக்குது. ஸோ மழை இன்னும் பொழியலை, ஏரி குளங்கள் வந்து பார்த்தாக்கா ரம்பலை. இதனால் நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இனிமே வரும் நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழைக்கு உண்டான நாட்கள். நம்ம ஏற்கனவே வானிலை அறிக்கையில் சொல்லியிருக்கோம். நம்ம ஹையஸ்ட் பீக் மழையுடைய உச்சநிலை எப்போன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். நவம்பர் 25லேருந்து டிசம்பர் 15 இடைப்பட்ட இதுவில் வந்து பார்த்தாக்கா மழை உச்சநிலை வந்து பார்த்தாக்கா அடையும். அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்கும், வெள்ளப்பெருக்கெலாம் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதுபோலவே தற்பொழுது மழைப்பொழிவு 26ஆம் தேதி இரவு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கிடுங்க. ஸோ வடகிழக்கு பருவமழை 2024 தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அக்டோபர் 1 முதல் நவம்பர் 16 நேற்று மதியம் வரை வந்து பார்த்திங்கன்னா பெய்த மழை அளவு இதுவரை தமிழகத்தில் பதிவான மழை 286.4 மில்லிமீட்டர். இயல்பாக இந்த காலகட்டத்தில் பொழிய வேண்டிய மழை 283.2 மில்லிமீட்டர். 1% வந்து பார்த்தாக்கா தமிழகத்தில் கூடுதலாக நேற்று வரை மழை பொழிந்துள்ளது. மறுபடியும் சொல்லிடுறேங்க வானிலையை, தற்போதைய வானிலையை. இன்று முதல் வந்து பார்த்திங்கன்னா இது தற்பொழுது மழை பொழிவானது வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிந்து வருகிறது. விட்டு விட்டு சில பகுதிகளில் மழை பொழிந்து வருகிறது. இந்த மழை வந்து பார்த்தாக்கா படிப்படியாக வந்து பார்த்தாக்கா விலக இருக்குது. இன்று காலையுடன் வந்து பார்த்திங்கன்னா காலை அல்லது மதியத்துடன் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக்கம் அடையும். இன்று மாலையுடன் வந்து பார்த்திங்கன்னா வட தமிழ்நாட்டில் மழை விலக்கம் அடையும். புதுச்சேரிக்கும் டெல்டாவுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நாளையுடன் வந்து பார்த்திங்கன்னா மழை விலக இருக்குது. மற்றும் தென் தமிழகத்தில் நாளை மறுநாளுடன் மழை விலக இருக்குது. அடுத்து ஒரு வாரத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்திலிருந்து மழை விலக்கம் அடைய இருக்கிறது. அடுத்த சுற்று பெரும் மழைப்பொழிவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 26ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி இரவிலிருந்து மழை பொழிய தொடங்க இருக்கிறது. இது ஒரு புயல் நிகழ்வு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆதலால் விவசாய பெருமக்கள் அனைவரும் தமது துல்லியமான வானிலை அறிந்து விவசாயம் செய்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோவை பார்க்குறீங்க, ஆனால் யாரும் லைக் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை நமது தொடர்பில் நீடித்தமைக்கு மிக்க நன்றி.